Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம், அது தமிழ்நாடே பரபரப்பாக இருக்கிற ஒரு சென்சிட்டிவான சப்ஜெக்ட் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மிஸ்டர் பப்ளிக் மற்றும் அரசியல் விமர்சகருமான திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு தமிழக முதல்வர் கடலூரில் வந்து ஒரு கடுமையாகவே பேசியிருக்கிறார் மத்திய அரசு.
ஆமாம்.
அதாவது தேசிய கல்விக் கொள்கையை வந்து பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அப்போ வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் அதை ஏற்க மாட்டோம். அதில் நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த பணத்தை, தமிழ்நாட்டினுடைய வரி வருவாய் வரக்கூடிய சொந்த பணத்தை போட்டு நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவோம்னு ரொம்ப தெளிவாக இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தில் விருதாச்சலம் நடந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் ஆசிரியர்களை கொண்ட அந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக அறிவித்திருக்காரு. இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் சூடு பிடிச்சி போயிட்டுருக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம், அதனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai இதை கரெக்டாக ட்ரெண்ட் செட் பண்ணுறார். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ரொம்ப பரபரப்பு, நமக்கு அவர் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த தமிழ்நாட்டு அரசியலை மிகப்பெரிய பரபரப்புக்கு உள்ளாக்கி நீங்கள் இப்படி மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் மாணவருடைய வாழ்க்கையை நீங்கள் பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சில உதாரணங்கள் சொல்றாரு. திமுகவில் இருக்க நீங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறீங்க, அதே போல் விடுதலை சிறுத்தை thirumavalavan சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு, அந்த ஸ்கூல்ல எல்லாம் மும்மொழி கொள்கைன்னு சொல்லி அதை இந்தியா தானே நடத்துறீங்க, அப்போ காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் அதெல்லாம் தேவையான்ற மாதிரி அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அந்த விமர்சனம் அவங்களோட தனிப்பட்ட முறையில் அவங்களோட தனிப்பட்ட முறை அரசியல் தாக்குதல் விட அது அரசியல் நிலைப்பாடு எந்த இதையும் அது வந்து பாதிக்காது.
இல்லை, இந்த இந்த கல்விக் கொள்கையில் வந்து விஜய் வந்து கடுமையாக சாடியிருந்தார், அறிக்கை விட்டிருந்தாரு.
ம் ஆமாம்
உடனே விஜய் வந்து ஒரு சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாருன்னு ஒரு விஷயத்தை எடுத்து போட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்தது தொல் thirumavalavan அவர்களும் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சிருக்காரு.
ஆமாம்
அவர் இம்மிடியட்டாக உடனே வந்து ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணி அது அந்த இடம் தான் என்னது, அதுக்கு நான் நான் கிடையாது, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னாரு.
ஆ ஆமாம் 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 ம் ஆமாம் ம்
அதில் ஒரு ஸ்டூடெண்ட் கூட சேரல அப்படின்னாரு.
ம்
பரபரப்பாக இருக்கிற நிலையில இல்லை அவர் தான் தாளாளர்னு அவரோட ஒரு அந்த கேட்லாக் போட்டு சேர்மேன் தொல் thirumavalavan போட்டிருக்காரு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? ஸோ இவங்க வந்து ஹிந்தியை வந்து அரசியலுக்கு யூஸ் பண்ணுறாங்களா?
ம் அதாவது வடிவேல ரஜினிகாந்த் காமெடி தெரியுங்களா?
ம்,
அவர் தான் மாப்பிள்ளை, ஆனால் அவர் போட்டிருக்க சட்டம் என்னதுன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல.
ஆமாம்.
இப்போ இது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இடத்த தான் கொடுத்தேன், அந்த இடம் வந்து என்னுடைய இடம், ஆனால் அதுக்கு நான் வந்து ஓனர் கிடையாது அப்படின்னு அவர் சொல்றார். முதல் நாள் ஸ்டேட்மெண்ட்ல அது வருது. அடுத்த நாள் இம்மீடியட்டாக இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பரை எடுத்து போறார் annamalai, நீங்கள் தான் கரஸ்பாண்டன்ட்னே வருது. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் சொல்றாரு, நாங்கள் என்ன ஸ்கூலே ஆரம்பிக்கிறேன்னு, தான் இன்னும் ஆரம்பிக்கிறேன்னு ஸ்டேட்மெண்ட் பண்ணுறாரு thirumavalavan. அந்த ப்ரெஸ் மீட் கூட கொஞ்சம் ரைவல்ரியாக ஒரு பெண் நிருபர் திரும்ப திரும்ப அவரை கேள்வி கேட்டு மடக்கிறாங்க.
ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க? உங்களுடைய கொள்கை வந்து இருமொழி கொள்கை, அந்த கொள்கையை நீங்கள் ஏற்றிக்கிட்டு குறைந்தபட்சம் நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலில் நடத்துறதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட் போர்டை நடத்துங்களா? ஏன் ஸ்டேட் போர்டில் தனியார் பள்ளி நடத்தக்கூடாதா சார்? நான் உங்களை கேட்குறேன்.
ஏன் நடத்தலாமே, தாராளமாக நடத்தலாமே.
இப்போ தமிழ்நாடு பள்ளி திட்டத்தை வச்சுட்டு
ஏங்க ஒரு ஆர்டினரி கார்பரேஷன் பள்ளியே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில வந்து எப்படி வச்சிருக்கிறாரு, ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு போட்டி கொடுக்குற அளவு கொண்டு வராங்க.
அப்போ நீங்கள் வந்து
நீங்க அது மாதிரி இங்க பண்ணலாமே.
பண்ணுங்களேன். தமிழ்நாடு பாட கல்வி திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ஸ்கூலில் நடத்த தனியார் கல்வி நடத்த யார் வேணாம்னா?
யாரும் வேணான்னு சொல்லாங்க, யாரும் சேர்க்காம இருக்க போறது.
இப்போ thirumavalavan, அதே போல் விஜய், இப்போ இவங்கெல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ குறைந்தபட்சம் அதை ட்ராப் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டேட் போர்டை நடத்துங்களேன். நீங்கள் மக்க மாணவர்களுக்கு இலவசமான முறையில் கல்வியை கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யலாமே தாராளமாக. நீங்கள் எதுக்கு சிபிஎஸ்சி நடத்துறீங்க? காசு சம்பாதிக்கிற நோக்கத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் மீது பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து அந்த கட்டத்தில் அது உண்மையாகி போகுது. ஆனால் இருந்தாலும் கூட தேசம் முழுமைக்குமே இந்த இருமொழி கொள்கை என்பது பகுத்தறிவு. அதாவது அண்ணா சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்றுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை தான், அதை நாங்கள் வந்து அது ஒரு பகுத்தறிவு கொள்கை, அது அதை நாங்கள் பகுத்தறிவை கொண்டு நாங்கள் இதற்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை நாங்கள் சமாளிப்போம், அதனுடைய முனையை நாங்கள் ம மழுங்கடிப்போம்.
ஆனா அதே இதுல இன்னொரு விஷயம் குறிப்பிட்டிருக்கிறாரு, திமுக வந்து இந்த வீண் விதண்டாவாதங்களை தவிர்த்துட்டு எம்பி முப்பத்தொன்பது எம்பி இருக்காங்க, அதை வச்சு டெல்லியில பேசலான்றதையும் இட்டுக்கட்டி பேசியிருக்கிறாரு.
ம் ம் ஆமாம், அவருடைய இந்த இந்த விஷயத்தில் அவருடைய தலையீடு என்பது கொஞ்சம் வரவேற்புக்குரியதுதான். வேற சில விமர்சனங்கள் அவர் மேலே இருந்தாலும் இருமொழி கொள்கையில் அவர் தெளிவாக இருப்பதும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை பிரதிபலிப்பதும் அது பாராட்டுக்குரியது. அதே போல் முப்பத்தொம்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் முழுவதும் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கோம் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு. இப்போ திமுக மட்டும்தான் இதை வந்து தன்னுடைய கொள்கையை அறிவிக்குது. அதில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் செல்வ பெருந்தகை அதை சொல்கிறார். இதே கேரளாவில் போனால், கர்நாடகாவில் போனால் இருக்கக்கூடிய இதர இந்தியாவுடைய மாநிலங்களில் காங்கிரஸோட நிலைப்பாடு வேற. அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு நிலைப்பாடு. இதே கேரளாவில் மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்படுது, கர்நாடகாவில் அமல்படுத்தப்படுது. அவங்க கேரளா கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய திரிபுராவில் ஆண்டு முடிச்சிருக்கக்கூடிய திரிபுராவில் மும்மொழி கொள்கை இருக்குது. அப்போ உங்களுக்கு மாநிலத்துக்கு ஒரு கொள்கையை நீங்கள் முன்வைக்கிறீங்க. குறைந்தபட்சம் அந்த இந்தியா கூட்டணி நாங்கள் வந்து இருமொழி கொள்கை இருக்கு, ஆனால் இல்லை.
இந்தியா கூட்டணி முதல்ல இருக்கா? ம்
இப்படி ஒரு காமெடி வரும் இல்லையா, அது மாதிரி தான் அது இருக்கு இருக்கிற கண்டிஷன்.
ம்
இப்போ சமீபத்தில் வந்து டெல்லியில் வந்து சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி எதிர் எதிராக இருந்தாங்க. இந்தியா கூட்டணி மறைமுக காரணமாக காங்கிரஸ் தான்.
bjp ஜெயிக்கிறதுக்கு மறைமுகமா வந்து காங்கிரஸ் ஹெல்ப் பண்ணதா கூறப்படுகிறது. அதான் உண்மை.
ஆமாம், அதான் உண்மை.
ஆ
அப்போ அப்படி இருக்கப்ப இது இந்தியா கூட்டணின்னு ஒன்று இல்லாமல் இருக்கிறதாக இருக்க இருப்பதாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு ஒரு அரைவேக்காட்டுத்தனமான நிலைமையில தான் அது இருக்குது. குறைந்தபட்சம் அந்த இருமொழி கொள்கையிலையாது ஸ்டாலின் வந்து எல்லா மாநில முதல்வருக்கும் கடிதம் எழுதுவார். தொடர்ந்தாப்புல வந்து சுயாட்சிக்கு, அதே போல் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மானிய குழு வந்து திரு யூபிஎஸ்சி வந்து திருத்தி அமைக்கப்பட்டதில் இதெல்லாம் தொடர்ந்தாப்புல மாநிலங்களுக்கு எழுதக்கூடிய முதல்வர் அவர்கள் இதற்கு இருமொழி கொள்கைக்கு வலியுறுத்தி எல்லா மாநிலங்களுக்கும் எழுதுங்க. இருமொழி கொள்கை பகுத்தறிவு கொள்கைன்றீங்க, அது சமூக நீ மும்மொழி கொள்கை சமூக நீதிக்கு எதிரானதுன்னு இன்னைக்கு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க. சமூக நீதிக்கு எதிரானது, சமூக நீதி திட்டங்களை எல்லாம் அது பாதிக்கப்படுக்கும். மாணவர்களுடைய மூன்றாம் வகுப்புல வந்து பொதுத் தேர்வுன்னு அதில் இருக்குது. மூன்றாம் வகுப்புல, ஐந்தாம் வகுப்புல, பன்னிரெண்டாம் வகுப்புலாம் வந்து செமஸ்டர் சிஸ்டம் கொண்டாங்க. காலேஜில் இருக்க செமஸ்டர் சிஸ்டம் இது எல்லாமே பதினொன்று பன்னெண்டுக்கு பதினொன்று பன்னெண்டுக்கு அது வந்து செமஸ்டர் கொண்டு வந்து நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்துவோன்றாங்க. இது எல்லாம் ட்ராப் அவுட் அதிகமாகும். இப்போ மாணவர்களுக்கு இப்போ எட்டாவது வரலும் ஆல் பாஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அது எட்டாவது வரலும் அந்த மாணவர்கள் குறைந்தபட்சம் ஒரு கல்வியை நோக்கி அவங்க போயிடுறாங்க. அதற்கு பிறகு ஒம்பது பத்து அந்த எக்ஸாம் கொஞ்சம் ஃபில்டர் ஆகும், கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆகும்.
ஸோ இந்த நேரத்தில் வந்து கடுமையாகவே பேசியிருக்கிறாரு முதல்வர் அவர்கள்.
நல்லாவே பேசியிருக்கார் சார், வரவேற்புக்குரிய சார் அது.
சரி, இப்போ அடுத்த சப்ஜெக்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தமிழக அரசியலில் இதை வந்து போதுமான அளவுக்கு பேசியாச்சு, இனி போதுமான அளவுக்கு டிபேட் வைப்பாங்க.
ஆ
இது இப்போ இது வந்து அது முதல்வர் பாஜக, அதாவது இது எப்படி போயிடுச்சுன்னா இப்போ திமுக வர்சஸ் bjp அரசியல் வந்து களம் வந்து இப்போ அப்படி போயிடுச்சு.
ஆமாம்
ஏடிஎம்கே வந்து ஒரு சாஃப்ட் டச்சில் தான் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அது இல்லாமல் இவங்க டார்கெட் பண்ணுறது எல்லாரையும் பார்த்தீங்கன்னா முதல்வரை டார்கெட் பண்ணல, udhayanidhi யை தான் டார்கெட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அப்போ udhayanidhi யினுடைய அரசியல் எதிர்காலம் என்பது இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் தன்னை வந்து எப்படி முன்னிலைப்படுத்திக்கிறார், தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாருன்றது தான் இது இருக்குது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்டு அவர் வந்து டீல் பண்ணணும். இப்போ வர வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் ரொம்ப கடுமையாக இருந்தால் கூட இவர் கொஞ்சம் எளிதாக, ஏன்னா இந்த கட்சிக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, அதனால் இவர் எளிதாக அதை டீல் பண்ணி அதை வின்னோவர் பண்ணுறது தான் udhayanidhi யை பொறுத்தவரை சரி. அவரும் இறங்கி ஒரு கீழே இறங்கி அதுக்கு பேசி விமர்சனத்துக்கு பதில் விமர்சனமாக பேசிட்டு இருப்பதை விட ஆக்கப்பூர்வமாக இன்றைக்கி அவங்க அப்பா முதல்வர் வந்து அழகாக அறிவிச்சிருக்காரு. நீங்கள் பத்தாயிரம் கோடி, ஆரம்பத்திலே கேட்ட மாதிரி பத்தாயிரம் கோடி ரூபா கொடுத்தா கூட நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை வந்து நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், சொந்த நிதியை போட்டு நாங்கள் நடத்தி முடிச்சுட்டு போடுவோம்னு சொல்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கப்ப அதோடு இது முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக ஆக்கப்பூர்வமான சார் இப்போ பல பிரச்சனைகள் வந்து ஸ்கூலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல விஷயம் வேறு மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து கூட அதை பேசுவோம். நம்ம இப்போ நீங்கள் உங்களுடைய கோட்டை வட்டாரங்கள் என்ன சொல்லுது நடப்பு அரசியல் பற்றி வேறு ஏதாவது தகவல்?
கோட்டை வட்டார தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசுக்கு ஆணி வேர், அதாவது பேக்கப்பு எல்லாமே வந்து விஷயம் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள். அதாவது இவர்களுடைய அரசியலை விட அவர்கள் அரசியல் வந்து இப்போ கொடி கட்டி பறக்குது. அது வந்து ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் வந்து ஒன் இயரில் வந்துடும்.
ஆமாம்
இப்போ மே மாதன்றது இப்படி இப்படி போகிறதுக்குள்ளே வந்துடும். சரி, இப்போ இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இப்போ யார் யார் எங்கெங்கே போஸ்டிங் போகிறாங்கன்னு பார்ப்பாங்க டிரான்ஸ்ஃபரில்.
ஆமாம்
இந்த டிரான்ஸ்ஃபர் போகும்போது என்ன நடக்கும்னா, இது யார் யாருக்கு என்ன வர, அதாவது அடுத்த ஆட்சி மாற்றம் இவர்களே வந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், நம்ம ப்ரெடிக்ட் பண்ணல, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் யார் யார் எந்தெந்த இடத்துல இருந்தாங்கன்னு அந்த பிரச்சனை.
ஆமாம் இங்கே சரி. ம்
இன்னொன்று, இவங்களோட அதிகமாக யோசிக்கிறவங்க நம்ம ஐஏஎஸ் அதிகாரிகள், பியூரோக்ராட்ஸ், அவங்க தனியாக யோசிப்பாங்க.
பியூரோக்ரஸி பியூரோக்ரஸி ரொம்ப பவர்ஃபுல். ம்
என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் நிறையா பேர் நமக்கு எதுக்கு வம்பு, இப்போ அந்த கீ போஸ்ட் தரேன்னா வேணாம், நான் ஒதுங்கி நிற்கிறேன், அப்புறமா பார்த்துக்கலாம், நான் விங்கில் போயிடுறேன்.
வேணாம்,
சில அதிக ஐஏஎஸ் அதிகாரிகள் சில பேர் வந்து இப்போ ராஜேஷ் லக்கானிலாம் டெல்லிக்கே போயிட்டாரு டெல்லிக்கே போயிட்டாரு.
ஏன் இங்கே
அது மாதிரி நிறைய அதிகாரிகளும் வில்லிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, யாருமே ரிஸ்க் எடுக்க விரும்பலன்றதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், கீ போஸ்ட் கிடைக்காத அதிகாரிகள் இருக்காங்களே, அது காவல்துறை ஆகட்டும், ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆகட்டும்.
அட்மினிஸ்ட்ரேஷன் சைடும் ம்
ஆமாம், இப்போ annamalai எப்படி பிட்டு பிட்டா ஒன்று ஒன்றா எடுத்து போடுறாரு, யார் அந்த சாரை வந்து நான் போடுவேன், கால் டீட்டெயில்ஸை வெளியில போடுவேன்றாரு.
வெளியிடுறார் வெளியிடுறார் சார் கொண்டாடுறாங்கிறார் இப்போ. ஆமாம் ஆமாம்
நிறைய அதிகாரிகளுக்கும் annamalaiக்கும் தொடர்பு இருப்பதாக மூத்த பத்திரிகையாளர்கள் அங்கிருந்து நமக்கு தகவல்கள் தெரிவித்திருக்கிறார்கள், தகவல்கள் தெரிவிக்கிறது.
வெரி குட்.
ஓகேவா?
ஆமாம் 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 சோர்சஸ்.
சோர்சஸ் சோர்சஸ் யாரெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, நம்ம ஃபோன் எத்தனை போயெல்லாம் பார்க்க முடியாது, அது வேறு விஷயம்.
சொல்ல முடியாது.
ஏன்னா இது யாரை சொன்னால் நம்ம ஃபோன் எத்தனை போய் தாராளமாக கொடுத்து அனுப்புகிறோம், போய் பாருங்க.
ஆமாம்.
ஓகேவா? அதில் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது என்னென்ன சில பேருக்கு அந்த கீப்பர்ஸ் கொடுக்கலாம். ஒரு ஆஃபீஸ்லேயே எடுத்துங்களேன், இப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு வரலன்னா சில பேர் வந்து டீசெண்டாக ஒதுங்கி நிற்பாங்க.
ம்.
சில பேர் வந்து என்ன பண்ணால் உங்கள் ஆப்போசிட் பார்ட்டிக்கு உங்கள் எம்டி கிட்ட சொல்கிற மாதிரி, இப்போ எம்டி யாருங்க? சிஎம்.
சிஎம். ம்.
ஸோ அவருக்கு ஏற்ற நியூஸ் வந்து புட்டப் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
புட்டப் பண்ணி இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு சி சில விஷயங்கள் சரியாக ரீச் ஆகாத போது இதை பற்றி பேசுறதுக்கு யாருன்னா யாராவது ஒரு விசில் ப்ளோயர்கிட்ட கொடுக்குறது.
ஓ ஆ.
சரி, அங்கே கொடுக்கல. அடுத்தது annamalai சைடு, annamalai வந்து சில அதிகாரிகளோட நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் சில டெல்லி காரியங்களை முடித்து கொடுக்கிறதாகவும் பல தகவல்கள் வந்து உலா வருகிறது.
ஓஹோ ஆ.
அது மட்டும் இல்லாமல் அடுத்தது அரசியலுக்கு வருவோம். நம்ம thirumavalavan வந்து கூட்டணியில் பலமாக இருக்கிறாரு. அதாவது திமுக கூட்டணி கட்சிகள் அனைவருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களாம் இப்போ வர்ற இதில் இல்லையா?
ம்
ஏன்னா திமுக கூட்டணியில் என்னென்ன காரியங்கள் சாதிக்க முடியுதோ அந்தந்த மாவட்டங்களில் குஷியாக பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு கொஞ்சம் ஃபயர் ஆரம்பிப்பாங்க, மக்கள்கிட்ட ரொம்ப நல்லவங்களாக காட்டிப்பாங்க.
அப்புறம் தான். ஆமாம். ம்.
அப்போ தான் வந்து அவங்களுக்கு மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் ஞானோதயம் வரும்,
அப்போ தான் அரசை எதிர்ப்பாங்க. ம். அரசை எதிர்ப்பாங்க, மக்கள் பிரச்சனைகள் சிந்தனைக்கு வரும்.
சிந்தனைக்கு வரும், அப்போல்லாம் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆதவ அர்ஜுனாக்கும் திருமாவளவனுக்கும் ஒரு கூட்டு இருக்கு,
கூட்டம் இருக்குன்னா வெளிப்படை வெள்ளிடை மலை சார்.
வெளிப்படையா இருக்கு.
ஆ வெளிப்படலாம்.
ஸோ அப்போ வந்து thirumavalavan வந்து விஜய் பக்கம் இழுத்துட்டு வர்றதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டு அரசு தமிழ்நாட்டு அரசியலில் சார் ஒரு புதிய விஷயத்தையே கண்டுபிடிச்சி வச்சாங்க ஆதவ அர்ஜுனாவும் திருமாவளவனும்.
ஆ ம்
ஒரு கட்சியில் போஸ்டிங் வாங்கிட்டு வந்த கட்சிக்கு தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு புதிய இது எனக்கு தெரிஞ்சு உலக அரசியலில் எங்கேயுமே ஒரு கட்சியை விட்டு வெளியில் வந்து இன்னொரு கட்சியில் போஸ்டிங் நீக்கியவரை போய் திரும்ப இவர்கிட்டே ஆசீர்வாதங்க வரன்றதுலாம் இது வந்து அரசியலில் ஒரு விந்தை.
ம் அது நீக்கியவரை.
இது இதை வேற thirumavalavan எப்படி அதை வந்து முட்டு கொடுக்குறாருன்னா இது வந்து ப அரசியலுடைய ஒரு புதிய பண்பாட்டு பரிணாம வளர்ச்சிங்கிறார்.
ஆமா ஆமா, நம்ம பண்பாடு தெரியாதா?
இது
அந்த பண்பாடோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கேயும் போய் அந்த ஜான் ஆரோக்கியசாமி கூட தான் ஒர்க் பண்ணணும்னு விஜய் தெளிவா சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அங்கேயும் போய் aadhav arjuna கொம்பு சுத்துறாரு. ஆனா ஆக்சுவலா aadhav arjuna வந்து அந்த அளவுக்குலாம் வர்த்து கிடையாதுங்க.
கிடையாது இல்லை.
அவர் வந்து ஏதாவது சோஷியல் மீடியா நம்பி
காக்கா சார் இவருடைய ட்ரெ இவருடைய ஒர்க்கெல்லாம் சார் காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதை தான் சார். அதிமுக ஆட்சி மேலே ஒரு பை நேச்சுரலாக பத்தாண்டு ஒரு எதிர்ப்பு மனநிலையோட மக்கள் இருக்காங்க.
ம்
அதை இவர் காயின் பண்ணுறாரு, திமுக விழுந்துருது. உடனே இவருடைய ஒர்க்கில் தான் இவரும் பிரசாந்த் கிஷோரும் சேர்ந்து தான்
ஏங்க அவர் விட்ட அறிக்கைக்கு அப்புறம் இவர் ஒரு தனியா ஒரு அறிக்கை விடுறாரு.
விடுறாரு.
இதெல்லாம் விஜய். இன்னொரு விஷயம், விஜய் வந்து சிங்கிள் மேன் ஆர்மிங்க.
ம். ஆமாம்.
அது விஜயோட வளர்ச்சி வந்து இன்னும் வந்து அவர் கிரவுண்டில் வந்து இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
சரி.
இன்னொன்று அந்த கட்சியிலேருந்து இவர் வராங்க, அந்த கட்சியிலேருந்து வராங்க, அவர் சொல்கிற பேரெல்லாம் லிஸ்டெல்லாம் அந்த அளவுக்குலாம் வர்த்து கிடையாது.
ம் கிடையாது கிடையாது சார்.
ஓகேவா?
இப்போ இப்போ சேர்ந்துருக்க ஆட்கள் ம் ம்
விஜய் வந்து தன்னை நம்பி கிரவுண்டில் இறங்கி மக்கள்கிட்ட நேரடியாக போய் சந்திச்சு களத்தில் வந்து என்னென்ன இருக்குது, சோஷியல் மீடியாவில் கொடுக்குற நியூஸும் உங்களை ஏன் பத்திரிகையாளரை கூட நம்பாதீங்க. பத்திரிகையாளர்கள் ஒன்றும் செவுத்துலேருந்து வானத்துலேருந்து குதிச்சுக்கிட்டோ போய் ஒவ்வொருத்தரும் வீட்டை கதவை தட்டி நாங்கள்லாம் கேட்குறதுலாம் இல்லை. ஆனால் உண்மையிலே கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சவங்க இருக்காங்க. நீங்கள் சரி பத்திரிகையாளர் நம்ப வேணாம், கூட வந்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க தெரியுமா, அந்த நிறைய பேர் அந்த யூடியூப்ல பிரபலமானவங்களாம் கூப்பிட்டு வந்து இல்லை இல்லை அதெல்லாம் வந்து பேர்லாம் வேணாம், பேர் சொல்கிற அளவுக்குலாம் பப்ளிக்கு அந்த அளவுக்குலாம் அது வேஸ்ட்டு, அதெல்லாம் சொல்ல வேணாம்.
அவங்க ஆமாம் தர ஒர்த்து கிடையாது. ஆமாம். ம்.
அவங்க வந்து தங்களோட சுய விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், அவங்களுடைய அரசியல் பக்குவத்து என்பதே ஒரு அரைவேக்காட்டுத்தனமான சார். இன்னும் சமீப காலமாக எந்த அரசு
இல்லை, இப்போ எனக்கு ஒரே இதாக ஸ்டாலின் அப்பான்னு என்னை கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சந்தோஷத்தில் சொன்னார், சந்தோஷத்தில் சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அதற்கு இன்னைக்கு ஒரு செயலியே அறிமுகப்படுத்திட்டார் சார்.
அதற்கு வந்து மீம்ஸ் போட்டு கலாட்டா பண்ணி, நீங்கள் சில பேர் சொல்லக்கூடாதவங்கள சில விஷயங்களை வந்து அவங்களோட பழைய விஷயங்களெல்லாம் மறந்துட்டு அம்மான்லாம் கூப்பிட்றாங்க.
ம்
நான் ஜெயலலிதா அம்மையாரை சொல்ல, நான் அவங்கள சொல்லலை, சில பேர் இருக்காங்க இப்படிலாம் சொல்லும் போது
ம் அவங்கள சொல்லலை சார். சில நடிகர்களையே திரைத்துறையில் வேற மாதிரி நடித்த நடிகர்கள்லாம் அம்மான்னு சொல்கிறாங்க சார். நீங்கள் நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நீங்கள் அதை எதுவும் தவறாக வேண்டாம், அது ம் எத்திக்ஸ் வச்சு ம் வேண்டாம்.
ஆ கேட்டால் அதெல்லாம் வேண்டாம். அது நான் இல்லை இல்லை நம்ம ஒரு என்னோட விஷயத்தில் ஸ்டாண்ட் என்ன, இந்த பேர் சொல்கிற கதையே கிடையாது.
ஆமாம்
பேர் சொல்லி நம்ம வந்து அந்த ஒரு அதில் வந்து நாலு பேர் அதில் போஸ்டரில் போட்டு அதெல்லாம் நமக்கு தேவை.
ஆ ஆமாம், வேண்டாம்.
நமக்கு தேவை மக்கள் சார்ந்த நலன் யார் பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான்.
ஸோ விஜயும் வந்து இறங்கி வேலை செய்யணும். என்ன சொல்கிறீங்க?
ம் ஆமாம் சார். அவர் இந்த மேல்மட்டத்தில் வச்சுருக்க செட்டப் எல்லாமே அவருக்கு வந்து ஒரு ஃபால்ஸ் ரிப்போர்ட்டை கூட கொடுத்து அவரை வந்து ஒரு மாதிரி மைண்டை வந்து வாஷ் பண்ணிட்டு இருக்கலாம், பிரெயின் வாஷ் பண்ணலாம். அப்படி இருக்க ஆட்களை அவர் நம்பாமல் நேரடியாக நீங்கள் சொல்கிற மாதிரி அன்றாட என்ன நடக்குது ஒன்றும் பெருசாக எங்கேயும் போய் தேடிலாம் பார்க்க வேணாம் சார். வரக்கூடிய பத்திரிகைகளை ஒன்று ஒன்றையும் வாங்கி படித்து அதில் வரக்கூடிய இஷ்யூஸை பார்த்து, ஆமாம், இதை படித்து பார்த்துட்டாலே அவருக்கு நாட்டு நடப்பு நல்லா தெரிஞ்சிடும்.
அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நம்ம. ஆ
அவர் எங்கேயும் போய் கீழே இறங்கி எதையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவருக்கு இருக்க அந்த நடிகர் இமேஜுக்கு சாதாரணமாக போய் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியாது, ட்ரெயினில் போய். ஆனால் இது மாதிரியான விஷயங்களை அவர் பண்ணணும். அவருக்கு வரதை மட்டும் பார்க்கக்கூடாது, அவர் தேடி பார்க்கணும் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பண்ணி எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸை வச்சுக்கோங்க. நீங்கள் தேர்தல் வைபவத்தை அதை வச்சுக்கோங்க.
இல்லை, அரசியல் களம் கண்ட ஒரு இப்போ விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் கட்சியை கட்டமைக்கிறது எப்படின்னு, இது வந்து கூட்டுக்கிட்ட நண்டு சிண்டுங்களெல்லாம் கூட்டின்னு வந்து விஜயை பற்றி தெரியுமா ஒருத்தர் சொல்கிறாப்புல, விஜய் நடிச்ச நாற்பத்தெட்டு படமும் காவியம் ஒவ்வொரு வாழ்க்கை வள என்னடா என்ன வளரணும்னு தெரியாதா விஜய்?
இதை கடந்து ம் ஆமாம் கூட இருந்தார். ஆ அந்த மாதிரி ஆட்களை ஏன் வச்சுக்கிட்டு இது என்ன தேவை?
நான் இப்போ சொல்றேன், சிங்கிள் ஃபேஸ் சிங்கிள் மேன் ஆர்மிங்க.
ம் ஆமாம். ம்
இந்த கூட இருக்கிறவங்கள வச்சுக்கிட்டு தனக்கு தானாவே நோ பள்ளம் நோண்டிக்கிறதுக்கு சமம்.
அவங்க ஒர்த்தாக இருந்தாலும் பரவாயில்ல சார். அவங்க சார் இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் சார், கூட யாரை கொண்டு வந்து வச்சுட்டார்? அவரு அவரும் நடிகர் தான்.
ம்
கூட யாருன்னா அன்னைக்கு இருந்த நாவலரை கூட கொண்டு வந்து வச்சுக்கிட்டாரு, நாஞ்சில் கி மனோகரனை வச்சுக்கிட்டாரு, பாவு சண்முகத்தை வச்சுக்கிட்டாரு. ராவ் இது மாதிரி அரசியலில் திமுக இருந்து படந்தின்று கொட்டை போட்ட மக்கள் பிரச்சனைகளை அன்றாட அணு அனுதினமும் பார்த்து கொண்டவங்களை அனுபவப்பட்டவங்களை வந்து கூட வச்சுக்கிட்டாரு. அதனால தான் அவர் சைன் ஆனார்.
ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிமுகல இருந்து திமுகல இருந்து ஒரு பெரிய நிர்வாகிகள்லாம் வந்துடமா வந்துடுவான்னு கனவு கா காண முடியாது.
வர மாதிரி தெரியலையே. ஆ தேவையில்லை
இந்த மூணாவது நாலாவது சீட்டு கேட்டு கிடைக்காததெல்லாம் வந்து திமுகல இருந்து ஐம்பது பேர்.
கட்ட. ஆ வந்து
நீங்கள் அந்த திமுக அதிமுக இருந்தால் கூட ரெண்டு கட்சியிலையும் மாறி வந்து சேர்ந்துட மாட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி, அவங்க வந்து அந்த கட்சியோட கொள்கையை வந்து ம மனசளவில் இல்லை, உடல் ரீதியாக ஏற்றுக்கிட்டு மன அளவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இறுதியாக Annamalai politics, Annamalai வந்து மாநில தலைவராக இருந்து மாத்திருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எவ்வளவோ பண்ணி பார்த்தாங்க. அமித்ஷா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷனில் ஸ்டேஜில் போயிட்டு தம்பிக்கு அவங்க வாழ்த்து தெரிவிக்கிறதும், அக்கா இதை விட பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு வராங்கன்னு அவர் பெருமையாக பேசினதும், இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அவருக்கு டஃப் கண்டென்டராக வந்து வானதி சீனிவாசன் தான் இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம நிறையா பேர்கிட்ட பேசும்போது பப்ளிக் கிட்ட நான் சொல்கிறது annamalai இருக்கட்டும்ன்றாங்க.
ம் ம் இல்லை, annamalai அதான் நம்ம துவக்கத்திலே சொன்னோம். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை ஒரு ஒரு ஹீட்டாகவே வச்சிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதினாக்கா annamalai தான். பல விஷயங்கள் இப்போ வந்து இந்த மா இந்த அது என்ன அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி அந்த இஷ்யூவாக இருக்கட்டும், இப்போ அடுத்து இந்த சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய யார்ட்டெல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல் யாரெல்லாம் ரன் பண்ணுறா, எதுவாக இருந்தாலும் அவருக்கு எப்படி ஏதோ நீங்கள் சொன்ன மாதிரி அதிகாரிகள் மட்டத்திலையோ இல்லை காவல்துறையிலையோ எங்கேயோ ஒரு தொடர்பு வச்சிருந்து அதெல்லாம் எல்லா சோர்ஸையும் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு.
இஷ்யூ ஆகட்டும், இல்லை சோர்ஸ் இருக்கு.
இப்போ இதை வந்து வேற யார் வானதி ஸ்ரீனிவாசனோ தமிழிசை சவுந்தரராஜனோ நயினார் நாகேந்திரனோ வேற யார் இந்த இடத்துக்கு வந்தாலும் இந்த தமிழ்நாடு அரசியல் இவ்வளோ பரபரப்பாக இருக்காது.
ம்
அவர் யங்ஸ்டர் தான், உங்களை விட என்னை விட உங்களை விட இங்கே இருக்க முப்பத்தஞ்சு நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர் எவ்வளோ ஸ்பீடாக இருக்கார். இப்படி ஒரு ஆக்ஷனை வந்து வேற யாரும் இன்னைக்கு கொடுக்க முடியாது. இவ்வளோ இப்படியான நடவடிக்கையை திமுக இன்னைக்கு டேர் பண்ணுறாரு சார். இன்னைக்கு என்னமோ ஆள் போல் வளர்ந்து அருகு போல்.
ஏங்க அதுதான் சொல்றேன், எடுத்தோன்னே சொல்லாம டிஎம்கேக்கு வந்து ஆப்போசிஷன் வந்து ஏடிஎம்கே தான் சொல்லப்பட்டாலும் அது annamalai வந்து டக்கு டக்குன்னு திருப்பி, அதாவது பவர் பிளேல சிக்ஸ் ஃபோர் அடிச்சு ஸ்கோரை ஏத்துன மாதிரி அடிச்சு தூக்கி விட்டாருங்க.
ஆ ஆ ஆமாம், அவர் அவர் வைக்கக்கூடியது
அப்போ D M K versus B J P, B J P சொல்ற இதுக்கு பதில் கொடுக்குறாருல udhayanidhi.
கொடுக்குறது. ஆ அதுதான் அதுதான் நடந்தது. இப்போ எடப்பாடி ம் ம் ஆமாம் சொல்லி பாரு, அண்ணா சாலைக்கு வந்து பாரு.
ஆனா அந்த ஒரு வருத்தம் என்னன்னா, துணை முதல்வருங்க udhayanidhi, நீ சொல்லி பாரு GET OUT MODI. ஏங்க இந்த கெட் அவுட் இந்த ட்ரெண்டிங் மேட்டர்லாம் வந்து மீ இது அந்த ட்விட்டர் போடுறாங்களே, இரநூறுவா கொடுத்தா ஒரு பத்து ட்வீட் போடுவாங்க
ம் போடுவாங்க சார். அது ரெண்டு நாள் நிற்காது சார். நீங்கள் ரொம்ப ம்
பப்ளிக் கிட்ட. ஆனால் அதே மாதிரி இந்த எந்த ஒரு எழுச்சியும் சோஷியல் மீடியா கொண்டாட முடியாது.
கொண்டு வர முடியாது. அது ரெண்டு நாள் நிற்கும், அவ்வளோதான். அந்த இது ஈசல் மாதிரி, இந்த மழை பெஞ்சா ஈசல் முக்கியம், டக்குன்னு திரும்ப அதை படுத்துடும், அவ்வளோதான். அதனோட லைஃப் என்ன, ஒரு வாரம். அது மாதிரி.
ஏங்க annamalai இல்லைன்னா நியூஸே இல்லைங்க.
ம் அப்போ நீங்கள் வந்து ம்
பரபரப்பாக வச்சிருக்காருல்ல, தைரியமா அடிச்சு தள்ளுறாரு. டெல்லி தலைமைக்கு செல்ல பிள்ளையா இல்லையான்றது
இது இந்த அசிங்கம் தே சார், இந்த அசிங்கம் சார், இந்த அசிங்கம் தேவையா சார்?
ம்
நான் நேரடியாக ஒத்தாளாக வரங்கிறார். நீங்கள் எவ்வளோ பெரிய கட்சி இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியலில் ஐம்பது ஆண்டுகளில் நீங்கள் பாதி அதிமுக பாதி ஆட்சி நடத்தி முடிச்சிருக்கீங்க.
அதுக்கு இத்தனை பேர் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லையா?
சாதாரண ஒரு பையன் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்த ஒரு இளைஞர் ஒருத்தர், ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்த இளைஞர் வந்து தான் தனிப்பட்ட முறையில் வரேன், ஒரு ஆளாக வரேன், சிங்கிளாக வரேன், என் தொண்டர் அப்படின்னு ஒன்று டேர் பண்ணுற அளவுக்கு.
ஐபிஎஸ்
ஏன்னா இது எதுவும் நடக்க போகிறதில்ல. இவர் தனிப்பட்ட முறையில் போக போகிறதில்ல, அவங்க யாரும் திரட்டி இவர் தாக்கி இது எதுவுமே நடக்காதுன்ற துணிச்சல்ல இவ்வளோ பேசிட்டு இருக்காங்க சார். இது எவ்வளோ கா இப்போ மக்களை நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஏங்க அப்பதாங்க டிபேட் நடத்துறாங்க, அப்பதாங்க ஹெட்லைன்ஸ் வருது.
ஆ
annamalai கேள்வி கேட்டாரு, சும்மா ஏரியாக்குள்ளேயே பூந்து விளாண்டாருன்னு வடிவேல் காமெடி மாதிரி தான் ஸ்டேஷனுக்குள்ளேயே பூந்து அடிச்ச கதை தான் இது.
இதை பார்க்குற மக்கள்லாம் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்கள் பார்க்குற மக்களை வந்து நீங்கள் முட்டாளாக நினைக்கிறீங்க. இருக்கிற மக்களை இதனுடைய பார்வையாளராக, சத்திய சாட்சியான பார்வையாளராக இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் ரெண்டு பேருமே முட்டாளாக நினைக்கிறீங்க. அதனால தான் இந்த முண்டா திட்டுறீங்க. இது என்ன ஆக்கப்பூர்வமான அரசியலா? நீங்கள் என்ன இந்த இருமொழி கொள்கைகளை உங்களோட தத்துவத்தையும் மும்மொழி கொள்கை அவங்க சொல்லி மக்களை நீங்கள் அவேர் பண்ணுங்க. உங்கள் ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் பேசுங்க, பப்ளிக்கில் ஸ்டேஜ் போட்டு பேசுங்க. அதை விட்டுட்டு சும்மா நான் சட்டையை பிடிக்கிறேன், நீ வா வந்து பாரு மோதி பாருன்னா இதில் கொஞ்சமும் ரசிக்க முடியல. இதை வந்து ஒரு ஹீட்டாக வச்சுக்கிட்டு இதை வந்து மீடியாக்கள் விவாதிப்பதும் இதை மேலே வந்து எல்லாத்தையும் குவிப்பதும் கவனத்தை ஃபுல்லாக இதில் இதில் வேறு இஷ்யூஸ் எவ்வளோ போயிட்டு இருக்கு சார் நீங்கள் தமிழ்நாட்டில், அதன் மீது எந்த கவனமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு தெளிவான பதில், annamalai யை bjp மாற்றியால் தமிழ்நாட்டு அரசியலை வந்து இவ்வளோ பரபரப்பாக தமிழ்நாட்டு அரசியல் இருக்காது, bjp இருக்காது.
தமிழ்நாட்டில் bjp ஒரு இருக்குன்றத விஷயம் தெரியாத ஆ பைனாகுலர் வச்சு தேடுற மாதிரி இருக்கும்.
தேடி பைனாகுலர் வச்சு தேடுற மாதிரி ஆகிடும், தேடுற மாதிரி ஆகிடும்.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்திருக்கீங்க. ஸோ நம்ம வந்து யாருக்கும் ஒரு சார்பாக சொல்லாமல் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை எந்த அரசியல் கட்சியும் எடுத்து முன்வைத்து பேசினால் அதற்கு மக்களிடம் பெரும் வரவேற்பு கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு காமன் மேனுக்கு தேவையான பிரச்சனையை விட்டுட்டு கல்விக் கொள்கை உண்மையிலேயே போராடப்பட வேண்டியது.
சார் கல்விக் கொள்கை பற்றி
ஆனால் மக்கள் கிட்ட வந்து ஒரு பெரிய எழுச்சி ஏற்படும். ஆனால் இப்போ வந்து திமுக வைக்கிற விஷயங்களும் முதல்வர் எடுத்து வைக்கிற விஷயம், ஆனால் அதே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்தியா கூட்டணி வேடிக்கை பார்க்குது.
சார் ஒரு விஷயம் கல்விக் கொள்கையை பற்றி பேசுனதுனால இப்போ இப்போ நம்ம வந்து சார் இப்போ ரன்னிங்கில் வந்து நம்ம முன்னாடி போயிட்டு இருக்கோம் சார். நீங்கள் வைக்கக்கூடிய மும்மொழி கொள்கையை நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடிய மாநிலங்கள்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப பின்னாடி இருக்குது. செகண்ட்னாக்கா டிஸ்டன்ட் செகண்டு நம்ம இருக்கிறது வந்து இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய அனைத்து பெரு நிறுவனங்கள்ல எல்லா இடத்துலையும் இந்த இருமொழி கொள்கைகளை படித்த ஆட்கள் தான் மேலே போயிருக்காங்க. இப்போ annamalai யை வந்து இருமொழி கொள்கை நடைமுறை இருக்கிறப்ப தானே அவர் தமிழ்நாட்டை படித்தார். இருமொழி கொள்கை இருக்கக்கூடிய இதே தமிழ்நாட்டை தானே படித்தார். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் எங்கே டாக்டர் ஆனாங்க? இந்த இருமொழி கொள்கையை நம்ம அமல்படுத்துகிறப்ப இந்த மாநிலத்தில் தான் டாக்டர் ஆயிருக்காங்க. அப்போ இருமொழி கொள்கை என்பது இப்போ நீங்கள் வந்து வந்து பத்து புள்ள பத்தவளுக்கு ஒத்த புள்ளக்காரி மருத்துவம் சொல்லக்கூடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து இந்த இந்த கல் மாணவர்களுக்கு எந்த கல்வியை தரணும், எதை கொடுக்கணுங்கிறத நாங்கள் எக்ஸ்பர்ட்டு. உங்கள் நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய எந்த மாநிலங்களும் இவ்வளோ அகாடமியில் கல்வித்துறையில் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லை. உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும்.
இதில் அரசியல் செய்ய வேணாம்னு லெட்டர் மட்டும் போடுறீங்க,
இப்போ எங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் வந்து முன்மாதிரி உங்களுக்கு. நீங்கள் இந்தியா முழுமைக்குமே இந்த ப இது வந்து பகுத்தறிவு கொள்கை, இது இருமொழி கொள்கை என்பது பகுத்தறிவு. இப்போ ஒரு மாணவனுக்கு வந்து மூணாவதாக ஒரு லாங்குவேஜை கற்று சுமை சார். இது எதுக்கு லாங்குவேஜ் அவன் விருப்பப்பட்டால் கற்றுக்க போகிறான், அதை ஏன் ஸ்கூலுக்குள்ளே கொண்டு வரேன் பண்ணாத.
ஃபோர்ஸ் பண்ணாதீங்கன்றது அனைவருடைய விருப்பமாக இருக்கு. உங்களுடைய அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, வணக்கம்.